நம்ம தொடர்ந்து எஸ்ஐஆர் பற்றியான அப்டேட் தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது லிஸ்ட் வந்துருச்சு. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து டிராஃப்ட் லிஸ்ட்ல பெயர் வந்திருக்கோ அவங்க தான் இந்த லிஸ்ட்டை செக் பண்ணும். ஏன் நம்ம டிராஃப்ட் லிஸ்ட்ல பெயர் வந்து இந்த லிஸ்ட்டை செக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நேற்றுக்கு முந்தின நாள் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் தெளிவாக சொல்லியிருந்தோம், டிராஃப்ட் லிஸ்ட்ல பெயர் வந்தால் மட்டும் நமக்கு வந்து என்ன கிடைக்காது, ஓட்டு கிடைக்காது, ஓட்டுரிமை கிடைக்காது, ஓட்டர் ஐடி கார்டு கிடைக்காது. அதுக்கு பதிலாக ஆவணம் கொடுக்க வேண்டியவங்க கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் எல்லாரும் ஆவணம் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 6.5 கோடி பேர்த்துக்கு ஃபார்ம் கொடுத்தாங்க. அதில் 1 கோடி பேர்த்த என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. 5.5 கோடி பேர்த்த வந்து என்ன பண்ணாங்கன்னா டிராஃப்ட் லிஸ்ட்ல கொண்டு வந்தாங்க. அந்த 5.5 கோடி பேர்த்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ யாரெல்லாம் ஆவணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் வெளியிட்டுட்டாங்க. அந்த லிஸ்ட் வந்து நீங்கள் செக் பண்ணால் மட்டும்தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஆவணம் தேவை இருந்து நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டுட்டா உங்களுக்கு என்ன ஆகும்னா இறுதிப்பட்டியலில் பெயர் வராது. அதனால தான் நம்ம வந்து சொன்னோம், டிராஃப்ட் லிஸ்ட் மட்டும் பத்தாது, ஆவணத்துக்காக வரக்கூடிய அந்த லிஸ்ட்டும் முக்கியம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது எப்போ வெளியிடுறதாக வந்து இதுவரையும் சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியே இட்டுட்டாங்க. ஏன்னா முதல்ல சொல்லுவாங்க இத்தனாம் தேதி வெளிவரப்போகுது, அத்தனாம் தேதி வெளிவரப்போகுதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்தந்த தேதிக்கு வந்து வராது, மறுபடியும் போஸ்ட்போண்ட் ஆகிட்டே இருக்கும். 3 மணிம்பாங்க, 5 மணிம்பாங்க, 7 மணிம்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை. ஆனால் அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுவரையும் அந்த 5.5 கோடி பேர் வந்து டிராஃப்ட் லிஸ்ட்டில் வந்திருக்குமே, அந்த 5.5 கோடி பேர்த்தோட 2002 தகவலை இப்போ ப்ராசஸ் பண்ணி பார்க்கும்போது 10 லட்சம், வெறும் 10 லட்சம், பரவாயில்ல, எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா கம்மின்னு தான் சொல்லணும். வெறும் 10 லட்சம் பேருக்கு மட்டும்தான் அந்த 2002 தகவல் அவங்க கொடுத்தது மேட்ச் ஆகாமல் இருக்குதுன்னு இருக்காங்க. அப்போ அந்த 10 லட்சம் பேர் யாரோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ணி அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறாங்கன்னா நோட்டீஸ் அனுப்புகிறாங்களாமா. இவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பி நமக்கு எப்போ வரும்னு நமக்கு தெரியல, நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிடுறோம் அப்படின்ட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் வந்து வெள்ளிக்கிழமை வீடியோ போடுறேன். ஆனால் வியாழக்கிழமையே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் நோட்டீஸ் அனுப்புகிறோம் அப்படின்ட்டாங்க. அதனால இவங்க நோட்டீஸ் போட்டு அது நம்ம அட்ரஸ்க்கு கரெக்டாக வந்து நம்ம ரிசீவ் பண்ணி அதை பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே சமயத்தில் நாம் வேறு எந்த முறையில் தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கும்போது நம்மளுடைய பிஎல்ஓட்டை என்ன பண்ணலாம், கேட்கலாம். அந்த மாதிரியே வந்து கேட்கலாம். இல்லை அவங்களே நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு என்ன பண்ணணும், ஆவணம் தரணும்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ முதல் கட்டமாக நோட்டீஸ் அனுப்புகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது ஒரு லெட்ரு வரும் வீட்டுக்கு. அந்த லெட்டரை வந்து நம்ம என்ன பண்ணோம், வாங்கி ஆவணம் தர வேண்டியதாக இருந்தால் நம்ம போய் என்ன பண்ணணும், பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணணும். இப்போ நம்ம பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ண மாதிரி இஆர்ஓன்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா இந்த ஆவணத்தை கொடுக்க வேண்டியது இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நியூஸு. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் ஃபார்ம் வரும்போது கூட நம்ம வாங்கிட்டோம். ஆனால் இந்த 5.5 கோடி பேர் டிராஃப்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க பாருங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் பேர்த்துக்கு மட்டும்தான் ஆவணம் தேவைப்படுது. மிச்சம் எல்லாருக்குமே தேவையில்லை. அப்போ 5.5 கோடியில் வந்து 10 லட்சம் பேர்னா மிச்சம் எல்லாரும்லாம் என்ன ஆயிட்டாங்க, இறுதிப்பட்டியலுக்கு நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு அர்த்தம். அப்போ யார் வந்து இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேரடியாக இங்கே போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கொடுக்கல. கொடுத்ததுக்கு பிறகு ஆன்லைனில் இருந்தால் நான் அதை காட்டுறேன். ஆனால் இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டினா உங்களுக்கு நோட்டீஸ் வரும்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நீங்களே எப்படி கண்டுபிடிச்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் 2002 தகவலை சரியாகத்தான் கொடுத்தேன். அதாவது அதில் இருக்கக்கூடிய தொகுதி, அதில் இருக்கக்கூடிய பெயர் எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்தேன். அந்த நான் கொடுத்துருக்கக்கூடிய தகவலை கொண்டு போய் அவங்க ஆன்லைனில் சர்ச் பண்ணால் என்னுடையதோ இல்லை என்னுடைய பெற்றோருடையதோ இல்லை எங்கள் தாத்தா பாட்டியதோ 2002 தகவல் துல்லியமாக வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க உங்களுக்கு ஆவணத்தை பற்றி கவலை தேவையில்லை. ஏன்னா அவங்க தான் சொல்லிட்டாங்க, யார் 2002 தகவலை ஒழுங்காக கொடுக்கலையோ அவங்க தான் ஆவணம் கொடுக்கணுன்ட்டாங்க. அப்படி பார்க்கும்போது கூட 10 லட்சம் பேர் தான் வந்திருக்காங்க, குறைந்த எண்ணிக்கை தான். நான் கூட நினச்சேன் இந்த ரிஜெக்ட் லிஸ்ட்டில் 1 கோடி பேர் இருக்காங்க, அப்போ வந்து இந்த ஆவணம் கேட்கறது வந்து இன்னும் எச்சா கூட வரும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் லிஸ்ட்டை விட 10ல் 1 பங்கு தான் உங்களுக்கு ஆவணம் கேட்டிருக்காங்க. அப்படின்னா பெரும்பாலானவங்க எஸ்ஐஆரை கரெக்டாக நிரப்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு பெரிய விஷயம். ஒரு குறுகிய நேரத்தில் ஒரே மாதத்துக்குள்ளே எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக தகவலை நிரப்பி கொடுத்துருக்காங்க. சும்மா ஏனாதானெல்லாம் நிரப்பலை. அப்படி யாருக்காவது தப்பாக இருந்தால் இந்த 10 லட்சத்துக்குள்ளே வந்துருவாங்க. அப்போ அந்த 10 லட்சத்துக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் எழுதி கொடுத்த ஃபார்மில் இருக்கிற 2002 தகவலை பொறுத்ததாக இருக்குது. அந்த 2002 தகவல் எங்கே எழுதியிருப்போம்னா, பெட்டி 2 பெட்டி 3ன்னு சொல்லிட்டு கீழே இருக்கும் பாருங்க. அந்த 2 பெட்டியில ஏதாவது ஒரு பெட்டியை நம்ம எழுதியிருப்போம் கண்டிப்பாக. அந்த பெட்டியை தான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, கரெக்டாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை செக் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நான் 2 நாளுக்கு முன்னாடி சொன்னேன். ஆனால் பார்த்தா செக்கே பண்ணிட்டாங்க. பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நோட்டீஸும் அனுப்பிட்டாங்க. இதுக்கு நடுவில் நம்ம இதை பற்றி சொல்லும் போது கூட நிறைய பேர் கமெண்ட்ல அப்படிலாம் இல்லவே இல்லை சிஸ்டர், யாருடைய பேர்லாம் டிராஃப்ட் லிஸ்ட்டில் வந்துச்சோ அவ்வளோதான், அவங்களாம் ஃபைனல் லிஸ்ட் போவாங்க, அவங்கள்ட்ட ஆவணமே கேட்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணவங்கள்ட்ட மட்டும் தான் கேட்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அப்பயே சொன்னோம், ரிஜெக்ட் பண்ணவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க, அவங்கள புதுசாக அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. யாரை வந்து டிராஃப்ட் லிஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அதில் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2002 தகவல் மேட்ச் ஆகலையோ அவங்கள்ட்ட தான் கேட்பாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அதை தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம போடுற எல்லா தகவலுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுறாங்க, நியூஸில் வரல அப்படிங்கிறதுனால நாமளே ஏதோ யூகிச்சு சொல்கிறோம்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. அதை பற்றி நம்ம வந்து தொடர்ச்சியாக அப்டேட்டுகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பல நியூஸ் சேனல்களை பார்த்துட்டு அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக தான் போட்டுட்ருக்கோம். முதல் முதல் இந்த விஷயத்தை சொன்னதே நான் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் போய் இப்போ கடைசியாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நோட்டீஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுடைய வேலை வந்து அந்த 10 லட்சத்தில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது தான். பொறுத்திருந்து பாருங்கள் உங்களுக்கு எப்போ நோட்டீஸ் வரும் அப்படிங்கிறது. இல்லாட்டினாலும் உங்களுடைய பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்போ வந்து நம்ம தயார் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. அந்த நோட்டீஸில் ஆவணம் கொடுங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த நோட்டீஸ் வந்ததுக்கு பிறகு ஜனவரி 18க்கு பிறகு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆவணம் கொடுக்க போகிறோம். இப்போவே வந்து நோட்டீஸ் வரும். ஆனால் ஜனவரி 18னா பொங்கல் முடிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆவணம் கொடுக்க போகிறோம். ஏன்னா அதுவரை என்ன போயிட்டு இருக்குன்னா, நியூ ஃபார்ம் வாங்குறவங்கள்ட்டெல்லாம் ஃபார்ம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நியூ ஃபார்ம்காரங்களுக்கு ஒரு மாதம் விட்டுட்டு நமக்கு ஜனவரி 18லேருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 நாள் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இன்னும் சரியாக கரெக்டாக சொல்ல, முன்னாடி சொல்லி இந்த டேட்டெல்லாம் இப்போ மாறி போச்சு. அதனால வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 20 நாள்லாம் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் இப்போவே வந்து யாரெல்லாம் ஆவணம் கொடுக்கணுமோ அவங்க வாங்கிட்டு ஆவணத்தை தயார் பண்ணி ரெடியாக வச்சுட்டா அப்போ போய் என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். ரொம்ப முக்கியமாக 10 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம சீக்கிரமாக கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 6.5 கோடி பேர் இருந்தனால டைமை தள்ளி தள்ளி வச்சாங்க. இப்போ அவங்க ஈஸியாக அந்த வேலையை செஞ்சுருவாங்க. 6.5 கோடியில் 10 லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ மடங்கு கம்மியாக இருக்கிறதுனால வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரமாக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, வேலைகளை செஞ்சுருவாங்க. அதனால் நாம் ரெடியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சரி, என்ன ஆவணம் கொடுக்கணும், யார் எத்தனை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருந்தோம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம நாளைக்கு அதை பற்றியான வீடியோ போடலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வயசை பொறுத்து நம்ம ஆவணம் கொடுக்கணும். 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க ஒரே ஒரு ஆவணம் கொடுப்பாங்க. 1987லேருந்து 2005 வரைய பிறந்தவங்க 2 ஆவணம் கொடுப்பாங்க. அவங்களுக்கும் அவங்க பெற்றோர்கள் ஒருவருக்கும் கொடுப்பாங்க. அப்புறம் 2005க்கு பின்னாடி பிறந்தவங்க 3 ஆவணம் கொடுப்பாங்க, அவங்களுக்கும் 2 பெற்றோருக்கும். அப்போ நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஆவணத்தை தயார் பண்ணி வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னும் என்னென்ன ஆவணம் கொடுக்கலாம், எது ஈஸியான ஆவணம் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவாக போடுறேன். தொடர்ச்சியாக நம்ம போடக்கூடிய அப்டேட்டில் பார்த்துட்டே வாங்க. எஸ்ஐஆர் விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இணைந்திருங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது. நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.